Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா திருச்சி விஸ்வாஸ் நகரில் இருக்குது. விஸ்வாஸ் நகரில் அப்பார்ட்மெண்ட்டில் முதல் தளத்தில் இருக்குது. வீடு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். வீடு முதல் தளத்தில் இருக்குது. இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது, அதாவது லீஸுக்காக வருது. லீஸுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், வாடகைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். லீஸ்னா பத்து லட்சம் லீஸு, வாடகைனா பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை கேட்குறாங்க. ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி கூட கொடுக்கலாம். ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, ரொம்ப நீட்டாக இருக்கும். லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு இருக்குது. ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். ஸோ அழகான ஏரியா. விஸ்வாஸ் நகர்லாம் நமக்கு இப்படி கிடைக்காது. ஓனர் இங்கே பக்கத்தில் இல்லை, ஓனர் வெளிநாட்டில் இருக்காங்க. ரொம்ப ஜென்யூனான பர்சனாக இருந்தால் மட்டும்தான் இவங்க அலோவ் பண்ணுவாங்க. இது மந்த்லி மெயின்டெனன்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுக்கணும். ரொம்ப நீட்டாக இருக்கும். அழகாக வீட்டை பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் போகல அதே போல் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. விஸ்வாஸ் நகரில் இப்படி கிடைக்காது. நல்ல பெரிய ஹால் இருக்கும். இந்த ஹேண்ட் வாஷ்க்கு அட்டாச் பாத்து, ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இது ஒரு இது ஒரு பெட்ரூமு, நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. பேக் சைடில் ஒரு பால்கனி இருக்குது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. வீடை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது பால்கனி. இங்கே வாஷ் பண்ணுறதெல்லாம் இங்கே பண்ணிக்கலாம். இங்கேருந்து நம்ம ரோட்டை பார்க்க முடியும். அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. நல்ல காற்று வசதி இருக்கும். ஓனர் இங்கே இல்லை, ஓனர் வெளிநாட்டில் இருக்காங்க. ஸோ வீட்டை ஜென்யூனாக பார்த்துக்கணும். அப்படிப்பட்ட பர்சன் மட்டும்தான் அவங்க விரும்புகிறாங்க. வாடகைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது லீஸுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.